அவங்க உடனே
திராவிட நாடா
ஒரே
திராவிட ஒரே நாட்டுல ஒரு பகுதி கட்டி பிடிச்சி ஒன்னா உருண்டு பிறண்டு ஓட்டு கேட்டு வந்து ஜெயிச்சுட்டு வந்த அந்த சீதாராமையா சொல்றார். கமலஹாசன் அது பேச்சுவாக்கில் சொல்றாரு, எல்லாம் ஒரே மொழி, எங்க தமிழ்ல இருந்து தான் நீங்களும் வந்தீங்களான்னா அவரும் ஆமா ஆமான்றார் நடிகர்.
அவர் படிச்சதை சொன்னாரு.
இதுக்கு உடனே கன்னடத்துல ஒரு கும்பல் கொந்தளிச்சது, போஸ்டர்லாம் கிழிச்சது போனது. அது படம் சம்மந்தப்பட்டது, ப்ரொமோஷனாக எழவோ இருந்துட்டு போட்டோம். ஆனால் அதுக்கு சீதாராமையா உடனே குதிச்சு போய் வரலாற்றை தெரியாமல் கமலஹாசன் பேசக்கூடாது, கன்னடத்தினுடைய தொன்மை தெரியாமல்
உளறுகிறார் அப்படின்றார்.
தொன்மை தெரியும்.
பேசுகிறார், கண்டிக்கிறார்ல. நம்மகிட்ட ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு,
வாயை திறக்கல.
இது வரைக்கும் திறந்திருக்கிறாரு.
ஏன்னா மாநிலங்க எம்பி கொடுத்துட்டாரு, எதுக்கு திறக்கணுங்கிறீங்க கமலஹாசனுக்கு?
கமலஹாசனுக்கு இல்லை தம்பி, இல்லை
கமலஹாசனுக்காக வேணாம், தமிழ் மொழிக்காக.
மொழிக்காக
தம்பி ஒன்றும் அப்டேட்டுக்கு வரலன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து
இல்ல அதுதான்
ஆமா.
இல்லை பெரியார் தேடலே உட்காந்துருக்கிற புரியல. நடக்கிற நாட்டு நடப்பு தெரிஞ்சு என்னன்னா, அங்க வந்துட்டு கமலஹாசன் சொல்றாரு தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்ததுன்னு ஒரு நிகழ்ச்சியில நடிகர்கள்லாம் உட்காந்துக்கிற இடத்துல பேச எதேச்சியா நடந்த விஷயம் தான் அது. அதுக்கு அங்க இருக்கிற கன்னட அமைப்புகள்லாம் நீங்க சொல்லக்கூடாது, நாங்க வந்து தனித்தவர்கள், எங்களுக்கு தொன்மை இருக்குதுன்னு பேசி குதிச்சு அவர் படத்தெல்லாம் கிழிக்கிறாங்க, பெரிய கலவரம் மாதிரி போகுது. ஆனா இந்த பக்கத்துல அந்த கன்னட முதலமைச்சர் சொல்றாரு, சீதாராமையாவே சொல்றாரு, எங்களுக்கு தொன்மை இருக்குது, நீங்க அப்படி சொல்லியிருக்க கூடாது கமலஹாசன். கமலஹாசன் சொன்னது சரிதான், மூத்த மொழி தமிழ் தான். இன்னைக்கு இங்க இருக்கிற முதலமைச்சர் வாயை திறக்கல. ஏன்?
இன்னும் எழுதி கொடுக்கல குருநார, எழுதி கொடுத்தாதான் பேச முடியும்.
அவருக்கு தகவலே தெரியாதுங்க,
தெரியாதுங்க, இன்னும் எழுதி கொடுக்கலங்க.
கரெக்ட்.
அதை விட தம்பி சொல்ற அவருக்கு இன்னும் தகவலே தெரியல, அவர் வேற வேற.
தகவலே சொல்லியிருக்க மாட்டாங்க.
நேத்துல இருந்து சம்மாட்டி வாங்கிட்டு இருக்கானுங்க இந்த திராவிட கோஷ்டிங்க.
சரி,
என்ன பண்ணானுங்க, சமாதானம் பண்ணி வைக்கலாம்னு போயிட்டு, dear Kannada brothers, we are all Dravidans, நமக்குள்ள எதுக்கு இந்த சண்டை அப்படின்னு எல்லாம் ஆங்கிலத்துல,
அவன் ஏற்கனவே திராவிடன் மூஞ்சில துப்பு வந்துட்டானே.
அதேதான் இப்போ ஆங்கிலத்துல பதிவு போட்டிருக்கானுங்க. எடுத்து வச்சுட்டு காரி துப்புறானுங்க. ஏய், யாரை பார்த்து திராவிடன்? நான் கன்னடம், நான் கன்னடம் தான், என்ன திராவிடன்னு சொல்லாத, என்ன உங்க கூட சேர்க்காத, கெட்ட வார்த்தையில திட்ட மாதிரி கோவப்படுறானுங்க.
ஏதோ ஏதோ கெட்ட வார்த்தையில திட்டுற மாதிரியா?
அத தம்பி கண்ண.
இது உங்களுக்கு காமிக்க முடியாது, ஒரு மீம்ஸ் போட்டிருக்கானுங்க, இது பாரு.